சமீபத்தில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுக்குறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, IAF இனிமே IASF மாறப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது Indian Air and Space Force. So இதற்கிணங்க ஸ்பேஸில் பல ஆயுதங்களை கொண்டு நிறுத்துறதுக்கு IAF முனைப்பு காட்டுறாங்க. ஸோ இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, IAF எதுக்கு இந்த ஸ்பேஸ் பாதையை சூஸ் பண்ணணும், விண்வெளியில் நம்ம அப்படி என்னென்ன ஆயுதங்களை நிறுத்த முடியும், அண்ட் நம்மளோட எதிரிகள் இது வரைக்கும் என்னென்ன ஆயுதங்களை விண்வெளியில் நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், விண்வெளி ஆயுதம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே அதில் நிறையவே கேட்டகரிஸ் இருக்குது. எதெல்லாம் விண்வெளியில் ஆயுதங்களாக கன்சிடர் பண்ணணும், எதெல்லாம் ஆயுதங்களாக கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சரியான வரமுறை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ஈலான் மஸ்கோட ஸ்டார்லிங்க் சேட்டலைட் தெரியும். இந்த ஸ்டார்லிங்க் வந்து கன்சியூமருக்கு கம்யூனிகேஷனையும் இன்டர்நெட் ஃபெசிலிட்டியையும் கொடுக்கறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஈலான் மஸ்க் ஏவுறாப்புல. ஆனால் ரஷ்யா யுக்ரைன் போரில் ஸ்டார்லிங்க் அப்படின்ற இந்த சேட்டலைட்ஸை பயன்படுத்தி உக்ரைனியன்ஸ் ரஷ்யாவுக்கு எதிராக ட்ரோன் ஸ்ட்ரைக்கில் ஈடுபடுறாங்க. ஸோ ஒரு ஆயுதத்துக்கு உதவி செய்கிறதுக்கு பயன்படுத்துகிற இந்த எக்யூப்மெண்ட்டை நம்ம வெப்பன்ஸ் லிஸ்ட்டில் தான் சேர்க்க முடியும். ஸோ எது கன்சியூமர் ரிலேட்டடான ஒரு சேட்டலைட், எது வெப்பனைஸ் பண்ணக்கூடிய ஒரு சேட்டலைட் அப்படின்னு சொல்லி ஒரு சரியான வரமுறை இப்போ வரைக்குமே இல்லை. அண்ட் அதையும் தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எதிரிகளை நம்ம வாட்ச் பண்ணுறது அண்ட் நம்மளோட சேட்டலைட்ஸுக்கு கைடன்ஸ் கொடுக்கறது. ஃபார் எக்ஸாம்பிள் ஜிபிஎஸ்ஸாக இருக்கலாம், நாவிக்காக இருக்கலாம், குளோனாஸாக இருக்கலாம், அப்புறம் சீனாவோட அந்த பொசிஷனிங் சிஸ்டமாக இருக்கலாம். இப்படி எல்லா சிஸ்டம்ஸும் கன்சியூமர்ஸுக்கும் இருக்கும். ஆனால் அதே சமயம் அதை வச்சு அழிவு செய்யக்கூடிய அந்த ஆயுதங்களுக்கும் நம்மளால் சர்வீஸை ப்ரொவைட் பண்ண முடியும். ஸோ போத், அதாவது கன்சியூமர் ப்ளஸ் மிலிட்டரி அப்ளிகேஷன்ஸில் இருக்கக்கூடிய சேட்டலைட்டை நம்மளால் வெப்பனைஸ் சேட்டலைட் அந்த லிஸ்ட்டில் சேர்க்க முடியுமா இல்லையான்னு சொல்லி ஒரு டிபேட்டே போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை மட்டும் நம்ம ஓரமாக வச்சுக்குவோம். அதை ஓரமாக வச்சுட்டு பியூர்லி ஆயுதங்களை மட்டும் எடுத்துட்டு விண்வெளியில் நிறுத்தப்பட்டிருக்க சேட்டலைட்ஸ் இப்போதைக்கு இருக்கா உலகத்துலன்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போதைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் எதை ஃபோக்கஸ் பண்ணி விண்வெளியில் நம்ம ஆயுதங்களை நிறுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, குளோபல் ஆர்ம்ஸ் ரேஸ் மாதிரி விண்வெளியில் ஒரு ஸ்பேஸ் வெப்பனைசேஷன் ரேஸ் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான். இப்போ விண்வெளியில் என்னென்ன மாதிரி ஆயுதங்களை நம்மளால் நிறுத்த முடியும்னு கேட்குறப்ப நிறைய பேர் ஜேம்ஸ் பாண்ட் படத்தை பார்த்துட்டு மேலேருந்து ஒரு லேசர் வந்து அடிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. பட் அந்த மாதிரி இன்னும் நம்ம டெக்னாலஜிஸை உருவாக்கலை. நம்மளால் அதிகபட்சம் பண்ணக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தரையிலேருந்து லான்ச் பண்ணுற ஒரு ICBM and அதோட வார்ஹெட்டை நம்மளால் சேட்டலைட்லேருந்து விண்வெளியிலேருந்து டேரெக்டாக லான்ச் பண்ண முடியும். இவ்வளோ தான் நம்மளால் அதிகபட்சம் பண்ணக்கூடிய ஒரு சேட்டலைட் வெப்பன். அதாவது டிஸ்ட்ரக்ஷன் அப்படின்ற இந்த ஸ்கேலை மட்டுமே வச்சு நான் சொல்கிறது. இப்போ இதை தாண்டி இப்போதைக்கு இருக்கிற கரண்ட் தொழில்நுட்பங்களில் நம்மளால் இன்னும் ஒரு 5-10 வருஷத்துக்குள்ளே என்னென்ன மாதிரி சேட்டலைட்ஸை உருவாக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, ஆன்டி சேட்டலைட் வெப்பன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பூமியிலேருந்து நம்ம ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி மேலே பறந்துக்கிட்டு இருக்க சேட்டலைட்டை அடிப்போம். இப்போ அதுக்கு மாறாக விண்வெளியில் நம்ம ஏற்கனவே நிறுத்தி வச்சிருக்கிற ஒரு சேட்டலைட் இந்த வேலையை பார்க்கும். எதிரியோட சேட்டலைட்டை கேப்சர் பண்ணுறதுக்கோ, இல்லை எதிரியோட சேட்டலைட்டை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கோ, இல்லை எதிரியோட சேட்டலைட்லேருந்து டேட்டாஸை மட்டும் திருடுறதுக்கோ அப்படின்னு சொல்லி பல வேலைகளுக்கு நம்மளால் சேட்டலைட்ஸை புதுசாக உருவாக்கி அதை விண்வெளியில் கொண்டு போய் நிறுத்த முடியும். அப்படிப்பட்ட இந்த சேட்டலைட்ஸும் அண்ட் இது கூடவே தெர்மோ நியூக்ளியர் வார்ஹெட்டை டிப்ளாய் பண்ணுற மாதிரியான சேட்டலைட்ஸையும் தான் ஃப்யூச்சர் ஸ்பேஸ் வெப்பன்ஸாக இப்போதைக்கு குளோபல் ஸ்பேஸ் சூப்பர் பவர்ஸாக இருக்கக்கூடிய யூஎஸ், ரஷ்யா, இந்தியா, சீனா மாதிரியான நாடுகள் நினைக்கிறாங்க. இப்போ இதுபடி யூஎஸ்ஆ இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், பப்ளிக்காகவே வந்து இந்த டொமைனில் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஆரம்பிச்சிட்டாங்க. இது சம்மந்தமான ரிசர்ச்சை அவங்க எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இந்தியா ஸ்பேஸ் வெப்பன்ஸை பற்றி எந்த ஒரு கருத்தும் தெரிவித்தது கிடையாது. ரொம்ப ரீசெண்டாக தான் ஐஏஎஃப் சொல்கிறாங்க, நாங்கள் ஸ்பேஸ் வெப்பன்ஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு. ஸோ அதுபடி நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண போகிறது இந்த குறிப்பிட்ட சேட்டலைட் டிஃபென்ஸ் அப்புறம் சேட்டலைட்டை அட்டாக் பண்ணக்கூடிய தொழில்நுட்பத்தில் மட்டும்தான். விண்வெளியில் இன்னும் தெர்மோ நியூக்ளியர் வார்ஹெட்டை நிறுத்துகிற அளவுக்கு நம்ம யோசிக்க போகிறது இல்லை. அதை நிறுத்துறது டெக்னாலஜிக்கலி வந்து பெரிய டிஃபிகல்ட்டியான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. பட் அதை நிறுத்துறதுனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நினச்சி பாருங்கள், சீனா மட்டும் ஒரு சேட்டலைட்டில் தெர்மோ நியூக்ளியர் வார்ஹெட்டை போட்டு விண்வெளியில் நிறுத்திட்டாங்க அப்படின்னா சீனா கூட எந்த நாடாச்சும் டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் வச்சுக்குமா? வாய்ப்பே கிடையாது. சைனீஸ் வந்து அவங்களோட ட்ரேட்னால மட்டும்தான் இவ்வளோ தூரம் இவ்வளோ பெரிய ஆளாக வந்து நிற்கிறாங்க. ஸோ அந்த ட்ரேடை மொத்தமாக காலி பண்ணிடும் அவங்களோட இந்த ஒரு மூவ். ஸோ அதுக்கேற்ற மாதிரி டிப்ளமேட்டிக் டென்ஷன்ஸையும் நம்ம கருத்தில் கொண்டு ஒரு ஒரு சேட்டலைட்டையும் கொண்டு போய் நிறுத்துகிற மாதிரி இருக்கும். நம்மளோட சொந்த சேட்டலைட்டை லோ எர்த் ஆர்பிட்டில் வச்சு நம்ம அடித்தப்பயே அண்ட் அதே சமயம் அந்த சேட்டலைட்டோட டிபிரிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே பூமிக்குள்ளேயே வந்துருச்சு. அப்படி நம்ம பண்ணப்போ கூட உலக லெவலில் வந்து பெரிய கண்டனத்தை தெரிவித்தாங்க. ஸோ இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம ஸ்பேஸில் ஆயுதங்களை கொண்டு போய் நிறுத்தணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளவு தூரம் டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் நமக்கு பாதிக்கப்படும், இதனால் எந்தெந்த நாடுகள் நம்ம கூட சண்டைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் யோசிச்சே பார்க்க முடியாது. ஸோ பெரிய அளவுக்குள்ள ஒரு டிப்ளமேட்டிக் பேக்லாஷ் ஒன்று கண்டிப்பாக இருக்கும் ஸ்பேஸில் நம்ம வெப்பன்ஸை கொண்டு போய் நிறுத்த ஆரம்பித்தோம் அப்படின்னா. அது என்ன வெப்பனாக வேணாலும் இருக்கலாம், ஆன்டி சேட்டலைட் வெப்பனாக இருக்கலாம், இல்லை சேட்டலைட்டோட டிஃபென்ஸ் மெக்கானிசமாக இருக்கலாம், இப்படி எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு வெடிபொருள், வெடிக்கக்கூடிய ஒரு பொருள், அழிக்கக்கூடிய ஒரு பொருள் சேட்டலைட்டுக்கு போயிருச்சு அப்படின்னாலே இந்த நாடுகள் நம்மளை எதிர்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதை மைண்டில் வச்சு தான் ஐஏஎஃப் என்ன சொல்கிறாங்க, டிப்ளமேட்டிக்கலாகவும் நமக்கு பிரச்சனை வரும், ஜியோ பொலிட்டிக்கலாக ஏகப்பட்ட நாடுகள் நமக்கு கண்டனம் தெரிவிப்பாங்க, இருந்தாலும் நம்ம இந்த ப்ரோக்ராமில் இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும். அண்ட் இந்த ப்ரோக்ராமுக்கு சரியான ஆட்கள் டெக்னாலஜி கொடுக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஆர்டிஓவும் ஐஎஸ்ஆர்ஓவும் தான். ஸோ ஏற்கனவே டிஆர்டிஓ ஐஎஸ்ஆர்ஓ கிட்ட பேசிட்டாங்க. பேசி இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து இந்த ஸ்பேஸ் ஃபோர்ஸில் வேலை செய்யும். ஐஏஎஃப், டிஆர்டிஓ அப்புறம் ஐஎஸ்ஆர்ஓ, இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டுமே. ஸோ இவங்க இப்போ ப்ரைமரியாக ஃபோக்கஸ் பண்ண போகிறது ஆன்டி சேட்டலைட் வெப்பன் மட்டும்தான். பூமியிலேருந்து தாக்குற மாதிரி இல்லாமல் விண்வெளியிலேயே ஒரு சேட்டலைட்டை போய் அழிக்கிற மாதிரியான வெப்பன். அண்ட் டேட்டாஸை திருடுறதுக்கோ மித்தபடி நம்மளோட சேட்டலைட்ஸை பாதுகாத்து கொள்றதுக்கு நம்ம சேட்டலைட்ஸில் சில முக்கியமான சேட்டலைட்ஸை டிஃபென்ஸ் மெக்கானிசம் பொறுத்துற மாதிரியோ நம்ம ஒரு ஸ்பேஸ் ஃபோர்ஸை உருவாக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இந்தியாவோட ஸ்பேஸ் கேப்பபிலிட்டிஸ்ன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட சர்வேலன்ஸுக்குன்னு ரேடார்ஸ் இருக்குது, கம்யூனிகேஷனுக்கு ரேடார்ஸ் இருக்குது, பொசிஷனிங் சிஸ்டம் கொடுக்கறதுக்கு நாவிக் சிஸ்டம் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த 3 சிஸ்டமையும் நம்ம சப்போஸ் இழந்துட்டோம், இது 3ல் ஏதாவது ஒன்று இழந்துட்டோம் அப்படின்னா நமக்கு அது பெரிய பாதிப்பாக இருக்கும். ஸோ அந்த டைமில் இமீடியட்டாக இன்னொரு சேட்டலைட்டை லான்ச் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ஒரு launch vehicle, military rocket launch vehicle இருக்குது. அண்ட் இந்த 3 சிஸ்டம்ஸும் எதிரிகள் வச்சுருக்காங்க அப்படின்றப்ப அந்த சேட்டலைட்ஸை அழிக்கிறதுக்கான சிஸ்டம்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது, ஆன்டி சேட்டலைட் வெப்பனும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இப்போதைக்கு கிரவுண்ட் பேஸ்டு ஸ்பேஸ் வெப்பனை மட்டும்தான் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நம்ம ஸ்பேஸ்லேயே இருக்கக்கூடிய ஸ்பேஸ் வெப்பன்ஸை க்ரியேட் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். அண்ட் இதுக்கு ISRO அந்த அதோட அச்சீவ்மெண்ட்ஸ் எந்த அளவுக்கு உதவி செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் ககன்யான் மிஷன். நம்ம மனிதர்களை அவுட்டர் ஸ்பேஸுக்கு அனுப்பிட்டு திருப்பி உள்ளே எடுத்துகிட்டு வர போகிறோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இதை ஏற்கனவே நிறைய பேர் பண்ணிட்டாங்க. பட் ஸ்டில் நம்ம பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, விண்வெளிக்கு போயிட்டு மனுஷங்களை திருப்பி உள்ளே கொண்டு வரதுல நிறையவே டெக்னாலஜி டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. அது ரிலேட்டடான மெட்டீரியலாக இருக்கட்டும், அந்த காம்பனன்ட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறதா இருக்கட்டும், இப்படி ஏகப்பட்ட சிரமங்கள் இருக்குது. ஸோ இதை ஓவர் கம் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது பாயிண்ட்டே நம்ம விண்வெளியில் ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனை கட்டுறது தான். ஸோ அதுக்கான ப்ராசஸுமே போய்கிட்டு இருக்குது. ககன்யானுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய பெரிய ISRO project வந்து விண்வெளியில் நம்ம கட்ட போகிற ஸ்பேஸ் ஸ்டேஷன் தான். I think 2035க்குள்ளே இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இன்னும் 2-3 வருஷத்தில் நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஸோ இப்படி ISRO space station, அப்புறம் இந்த மேன்டு மிஷன், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுறது நமக்கு மிலிட்டரி கேப்பபிலிட்டிஸை தூக்கி கொடுக்கறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதுக்கு ஒரு கிளியரான எக்ஸாம்பிள் தான் இப்போ IAF அறிவிச்சிருக்கிற அந்த ஸ்பேஸ் ஃபோர்ஸ். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்குது. என்ன மாதிரியான பிளாட்ஃபார்ம்ஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க, எந்த மாதிரியான டெக்னாலஜி இன்வால்வ் ஆக போகுது அப்படின்றத நம்ம போக போக அடுத்தடுத்த வர அப்டேட்ஸில் பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பண்ணு, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.